அண்மை செய்தி. சென்னை அருகே வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், முழு விவரங்கள் என்ன?
சென்னை அருகே வானரகத்தில் உள்ள சீவாறு திருமண மண்டபத்தில் அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று தொடங்க இருக்கிறது. இன்று காலை பத்து மணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார். தமிழ் மகன் ஹுசேன் அவர்களுடைய தலைமையில இந்த செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவேற்பதற்காக இங்கு தப்பாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் என உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கான அழைப்புதல் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு இன்று இந்த பொதுக்குழு என்பது காலை பத்து மணிக்கு கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வருகை தர இருக்கிறார். இன்று காலையில் இருந்து அவர்கள் அந்த அழைப்புதலுடன் வருபவர்களுக்கான அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு தனித்தனியே வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு அந்த அழைப்புதலை காண்பித்ததன் பிறகாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த அனுமதி என்பதும் வழங்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த அதிமுகவில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மற்றும் செயற்குழு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவில் நிலவக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் எல்லாமே கடந்து ஒருங்கிணைந்து அதிமுகவாக செயல்பட்டு வருவதாகவும் இன்று அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பின் போதும் தெரிவித்து சென்றிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அதிமுக எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது, இந்த வகையிலே இன்று அந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி குறித்தான நிலைப்பாடுகள் இருப்பதற்கான அந்த தீர்மானம் என்பது எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த அதிகாரம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்கான அந்த தீர்மானம் நிறைவேற்றிருப்பதாகவும் தகவல் இருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அதிமுக எதிர்கொள்வதற்கு முன்பாக நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்குழு என்பதால் அதிமுகவினுடைய தொண்டர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் உற்சாகத்தோடு இங்கே வர தொடங்கியிருக்கிறார்கள். இங்கே வரக்கூடிய அனைவரையும் வரவேற்கும் விதமாக பொய்க்கால் குதிரை ஆட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்டவையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் உணவு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. காலை உணவு, மதிய உணவு, மதியத்தில் அசைவம், சைவம் உள்ளிட்ட உணவு வகைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய சட்ட விதிகளின்படி ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்த வேண்டும், ஆண்டுக்கு இரண்டு முறை செயற்குழு கூட்டம் நடத்த வேண்டும். அந்த வகையில் தான் இன்று பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பொதுக்குழுவிற்கு வர இருக்கிறார். இந்த பொதுக்குழு தலைமையை நடத்தக்கூடிய தமிழ் மகன் ஹுசேன், அதிமுக அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மகன் ஹுசேன் அவர் இங்கே வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் தொடங்கி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.